Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா மஞ்சள்லாம் தடவி எடுத்து வச்சுருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு இல்லைங்க, அதனால் நம்ம சக்கரை பொங்கல் பண்ண போகிறோம். அதுக்கு தான் நான் வந்து தண்ணியை வந்து கொதிக்க வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போது பச்சரிசி வந்து ஒரு 3/4 டம்ளர் எடுத்திருக்கேங்க. இப்போது பாசிப்பருப்பு வந்து ஒரு அதுக்கு மேலே ஒரு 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 50 கிராம் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ அதை போட்டு நம்ம அந்த கிண்ணத்தில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், நான் வாஷ் பண்ணி அதை ஊற வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை அந்த பாசிப்பருப்பும் கலந்த அரிசியை நம்ம அந்த இதுவில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த குண்டானில் நான் எல்லாத்தையும் மொத்தத்தையும் போட்டுக்கிறேன் அரிசியை. ஏன் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன்னா, இந்த மாதிரி பொங்கலை வந்து வச்சு பாருங்கள். சாதா பொங்கலை விட பாசிப்பருப்பு கலந்த பொங்கல் வந்து பசங்களுக்கு வந்து சாப்பிட சாப்பிட திரும்ப கேட்பாங்க. நல்லா சுவையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணாதவங்களாக இருந்தால் பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும்ப்பா. செம்ம என்ன சொல்கிறது, சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டே இருக்கலான்ற மாதிரி இருக்கும். அதனால தான் உங்களுக்கு நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இந்த பாசிப்பருப்பு அதுவும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. அரிசியும் இன்னும் நல்லா வேகணும். அப்போ தான் நம்ம வந்து வெல்லம் ஆட் பண்ண முடியும். பாருங்கள், நல்லா வெந்து வரட்டும். நான் ஜாகரி பவுடர் தான் எடுத்துருக்கேங்க. இது வந்து தூசி மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீனான இது. நான் அதனால் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு எடுத்து அதில் வெல்லத்தை போட்டு நம்ம இப்போ அந்த அரிசியோடு கலந்து விடலாம். நல்லா வெந்துருச்சு அரிசியெல்லாம். பாருங்கள், நல்லா அந்த வெல்லத்தை கலந்து விடுங்க அந்த அரிசியோடு சேர்த்து. இப்போ பாருங்கள், அது அந்த வெல்லம் அந்த அரிசியெல்லாம் கலந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரெச்சர் வரும் பாருங்களேன், செம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கலரை பார்க்கும்போதே பொங்கல் இப்பயே சாப்பிடணும் போல் தோணும். பாருங்கள், நான் உங்களுக்கு கலந்து வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போது வெல்லம்லாம் நல்லா அந்த அரிசியோடு சேர்த்து பருப்போடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நான் நல்லா கலந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டேன். உங்களுக்கு தெரியுதுங்களா? அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு அந்த சக்கரை பொங்கலை வாயில் எடுத்து போட்டு சாப்பிடணும் போலயே தோணுதில்ல. இப்போது இதுக்கு நம்ம ஒரு முந்திரி பருப்பு திராட்சைலாம் போட்டு வந்து நெய் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். வாங்க, இப்போ ஒரு பேனில் நான் நெய் எடுத்திருக்கேன். அந்த நெய்யை வந்து இப்போ நம்ம அதில் ஊற்றிக்கலாம். பொங்கலுக்கு வந்து நெய் கொஞ்சம் நிறையவே போடுங்க, நல்லாயிருக்கும். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன்ப்பா. இப்போது நான் நறுக்கி வச்சுருக்க முந்திரி பருப்பு, அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு எடுத்து போட்டாச்சு. அப்புறம் திராட்சை போட்டிருக்கேன். திராட்சையை நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போது அதையும் வறுந்துருச்சு. அதையும் எடுத்துகிட்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். அந்த சூட்லேயே இதுவாகிடும். இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு திராட்சை அதெல்லாம் போட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி ஒரு கப்பில் நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான அல்டிமேட்டான சக்கரை பொங்கல் ரெடி. பாருங்கள், சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழர்களுக்கு இதுதான் தமிழ் புத்தாண்டு. அதனால் நான் தமிழ் புத்தாண்டுக்கு சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி புது புது வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.